அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். பிரபலமான கல்லூரியில எம்பிஏ மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பவர் தான் ஜித் என்ற இந்திரஜித், திறமையான ப்ரொஃபசர். ப்ரொஃபசர் ஜித் சார் கிளாஸ்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். தெரிஞ்ச கதையை சொல்லி புது விளக்கம் அதுக்கு கொடுத்து பிஸ்னஸில் எப்படி அந்த கதை அப்ளை ஆகும்னு சொல்லி தருவார். ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஒரு நேர்மையான மரவெட்டி மற்றும் பேராசையான மரவெட்டி பற்றியது. அந்த கதையின் பாடம் நேர்மையால் பெரிய வெற்றி கிடைக்கும், பேராசையால் அனைத்தையும் இழப்போம் என்பதாகும். ஆனால் நம்ம இப்போ அந்த கோணத்துல இந்த கதையை பார்க்க போறதில்ல. பிஸ்னஸ்ல இந்த கதை எப்படி அப்ளை ஆகுதுன்னு சொல்லி வேறு கோணத்துல பார்க்கலாம் வாங்க என்றார். ஸ்டூடெண்ட்ஸ், அந்த பழைய கதையை சற்றே திரும்பி பார்க்கலாம். ஒரு நேர்மையான மரவெட்டி தவறுதலாக தனது கோடாரியை ஆற்றில் போட்டுவிட்டான். அப்பொழுது ஆற்றிலிருந்து வெளிவந்த தேவதை தங்கம், வெள்ளி, செப்பு கோடாரிகளை காட்டிய போது அவன் அதை மறுத்துவிட்டான். இறுதியாக தனது இரும்பு கோடாரியை பார்த்தவுடன் மகிழ்ச்சியுடன் அது தனக்கே சொந்தமானது என்று கூறினான். அவன் நேர்மையை பாராட்டிய தேவதை அத்தனை கோடாரிகளையும் அவனுக்கு பரிசாக வழங்கினாள். இதை கேள்விப்பட்ட அவனுடைய நண்பனான மற்றொரு மரவெட்டி வேண்டுமென்றே தனது கோடாரியை ஆற்றில் வீசினான். அப்பொழுது ஆற்றிலிருந்து வெளிவந்த தேவதை தங்கம், வெள்ளி, செப்பு கோடாரிகளை காட்டியதும் அவன் ஆமாம் ஆமாம் என்னுடையது என்றான். ஆனால் தேவதை எந்த கோடாரியும் தராமல் மறைந்து விட்டாள். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கதையிலிருந்து பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு என்ன செய்தின்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய தொழிலையும் அதனால் ஏற்படும் வளர்ச்சியையும் இந்த பழைய கதையோடு இணைத்து பார்க்கலாம். இரும்பு கோடாரி என்பது நாம் நன்றாக அறிந்த தொழிலை குறிக்கிறது. ஆனால் தங்கம், வெள்ளி, செப்பு கோடாரிகள் மற்றவர்கள் சிறப்பாக செய்யும் தொழில்களை குறிக்கின்றன. மற்றவர்களின் தொழில் வெற்றிகரமாக இருப்பதை பார்த்து நாம் அனுபவம் இல்லாமல் அதில் இறங்கினால் அது நமக்கு பயனளிக்காது. அதற்கு பதிலாக நாம் நன்றாக அறிந்த தொழிலை தொடங்கினால் அதில் முழு கவனத்துடன் செயல்பட்டால் வளர்ச்சி பெறலாம், வெற்றி பெறலாம். ஒரு முறை அந்த தொழிலில் நிலைத்துவிட்டால் பின்னர் மற்ற தொழில்களிலும் முதலீடு செய்து வெற்றியை பெருக்கிக் கொள்ளலாம். ஆகவே முதலில் நம்முடைய திறமையை நமக்கு நன்கு அறிந்த தொழிலில் முழுமையாக பயன்படுத்தி அதில் வெற்றி பெற்று பிறகு பல புதிய தொழில்களை ஆரம்பித்து அதிலும் வெற்றி வாய்ப்புகளை பெறலாம் என்பதே ஆகும். மாணவர்கள் உற்சாகமாக கைத்தட்டினர். இந்த கதையில் இருந்து நாம் அறிய வேண்டியது, நமக்கு தெரிந்த தொழிலை தேர்வு செய்து அதில் வெற்றி பெற வேண்டும். அடுத்தவர்கள் வெற்றி பெற்ற தொழிலை அனுபவமின்றி செய்ய முயன்றால் நம்முடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். நாம் நன்கு அறிந்த தொழிலை தொடங்கி வளர்ச்சி பெற்ற பிறகு பிற தொழில்களில் முதலீடு செய்யலாம். இந்த கதையின் கருத்து பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.